THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கரகாட்டக்காரன் ராமராஜனுக்கு முக்கியமான திருப்பமாக அமைந்த படம். படம் வெளியானது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ரிப்பீட்டட் ஆடியன்ஸின் கைத்தட்டி ஆரவாரத்துடன் கொண்டாடப்பட்டது. பல ஊர்களில் இருநூறு நாட்களுக்கும் மதுரை போன்ற ஊர்களில் முன்னூற்றி ஐம்பது நாட்களுக்கும் மேலாக ஓடிய இந்த படம் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படங்களில் ஒன்றாகும். ஆனால் இந்த படமே ஒரு படத்தின் காப்பி என்று இத்தனை வருடங்கள் கழித்து உண்மையை உடைத்திருக்கிறார் அதன் இயக்குனர் கங்கை அமரன். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கங்கை அமரன், கரகாட்டக்காரன் நீங்கள் பார்த்து ரசித்த தில்லானா மோகனாம்பாள் படத்தின் காப்பிதான். அங்கு நாட்டியம், இங்கு கிராமப்புற கரகாட்டம், அவ்வளவுதான். அந்த படத்தில் பாலையா பேசிய வசனத்தை தான் ooru vittu ooru vandhu பாடலாக செய்தேன். அந்த படத்தில் பாடல் வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கவில்லை. ஆனால் நாங்கள் பாடல் வைத்தோம். படம் சூப்பர் ஹிட் ஆனது என்று கூறியுள்ளார். சிவாஜி பத்மினி ஜோடிக்கு காலத்தால் மறக்க முடியாத திரைப்படமானது தில்லானா மோகனாம்பாள். இந்த படத்தின் பல சிறப்பம்சங்களை கரகாட்டக்காரன் படத்திலும் காணலாம். சிவாஜிக்கு பதிலாக இங்கு ராமராஜன் நடித்துள்ளார். பத்மினிக்கு பதிலாக கனகா நடித்துள்ளார். ஜூனியர் பாலையாவிற்கு பதிலாக கவுண்டமணி, நாகேஷிற்கு பதிலாக சந்திரசேகர், நம்பியாருக்கு பதிலாக சந்தான பாரதி ஆகியோர் நடித்துள்ளனர். ஒவ்வொருவரின் கதாபாத்திரத்தை கவனித்தால் இதை புரிந்து கொள்ளலாம். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் திருவிழாவுக்காக நாட்டியமாட பத்மினியும் நாதஸ்வர குழுவும் வருகின்றனர். சிவாஜி நாதஸ்வர கலைஞர், பத்மினி நாட்டியக்காரி. அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்ததும் காதல் மலர்கிறது. ஆரம்பத்தில் சிறிது முரண்பாடு இருந்தாலும் பின் காதலாக மாறுகிறது. கரகாட்டக்காரனில் ராமராஜன், கனகா இருவரும் கரகாட்ட கலைஞர்கள். திருவிழாவில் கரகாட்டம் ஆடவரும் வெளியூர் கலைஞன் ராமராஜன் அங்கு உள்ளூர் கலைஞர் கனகாவை சந்திக்கிறார். இதேபோல காதல் மலர்கிறது. கனகாவின் மாமா சந்திரசேகர் கனகாவை பண்ணையார் சந்தான பாரதிக்கு செட்டப் செய்வதற்கு முயற்சிக்கிறார். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் நாகேஷ் பத்மினியை முதலில் பண்ணையாருக்கும் பின் ராஜாவுக்கும் செட்டப் செய்ய முயற்சிக்கிறார். ஜூனியர் பாலையா கலாட்டா காமெடி இந்த படத்தில் செய்கிறார். கரகாட்டக்காரன் படத்தில் ராமராஜனின் குழுவில் கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா ஆகியோர் காமெடி செய்கின்றனர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.